அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காங்கோவில் பயங்கரவாத தாக்குதல், 55 பேர் உயிரிழப்பு. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோ குடியரசில் உள்நாட்டுப் போர் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. அதேவேளை காங்கோவில் பல்வேறு பயங்கரவாத குழுக்களும் செயற்பட்டு வருகின்றன. பயங்கரவாத குழுக்கள் அவ்வப்போது பொதுமக்கள் மீதும் பாதுகாப்பு படையினர் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். அதேவேளை அந்நாட்டில் பல்வேறு கிளர்ச்சி குழுக்களும் செயல்பட்டு வருகின்றன. நிலம், சுரங்கங்களை கைப்பற்றும் நோக்கில் கிளர்ச்சி குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் காங்கோவின் இடுரி மாகாணம் பகிடா பகுதியில் கிராமங்களுக்குள் பயங்கரவாதிகள் நேற்று புகுந்து பயங்கர தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 55 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் கிராமங்களில் உள்ள வீடுகளை பயங்கரவாதிகள் தீ வைத்தெரித்து சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. காங்கோவில் தொடர்ச்சியாக உள்நாட்டுப் போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் கிளர்ச்சி குழுக்களின் ஆதிக்கமும் சற்று அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கிளர்ச்சி குழுக்கள் நடத்தும் தாக்குதலில் அண்மைய சில வாரங்களில் மட்டும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத குடியேறிகளை பலவந்தமாக நாடு கடத்தும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு போப்பாண்டவர் கடும் கண்டனம். சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் முடிவுகளுக்கு போப்பாண்டவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் எல்லை வழியே அண்டை நாடுகளான மெக்சிகோ, கனடா உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோத வகையில் புலம்பெயர்ந்து அந்நாட்டுக்குள் செல்கின்றனர். இந்நிலையில் இதுபோன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இதன்படி அவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கைகளை ட்ரம்ப் அரசு மேற்கொண்டு வருகின்றது. கனடா, மெக்சிகோ, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து அவர்களை அவர்களது சொந்த நாட்டிற்கு அமெரிக்க அரசு அனுப்பி வருகின்றது. இந்த நிலையில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப்பாண்டவர் பிரான்சிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது புலம்பெயர்ந்தோரின் கண்ணியத்தை பாதிக்கின்றது என்றும் இது மோசமாக முடிவடை என்றும் போப்பாண்டவர் எச்சரித்துள்ளார். அமெரிக்க பாதிரியார்களுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். போர், வறுமை மற்றும் காலநிலை பேரழிவுகளிலிருந்து தப்பிச் செல்பவர்களை பிற நாடுகள் வரவேற்று பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர்கள் மீது பலத்தை பயன்படுத்தக்கூடாது என்றும் போப்பாண்டவர் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றார். அரசாங்கங்கள் தங்கள் திறன் வரம்பிற்கேற்றவாறு இதனை செய்ய வேண்டும் எனவும் தங்களை நம்பி வரும் மக்களை இவ்வாறு நடத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் போப்பாண்டவர் ட்ரம்புக்கு கண்டனம் விடுத்துள்ளார். அமெரிக்காவில் கடந்த 2 வாரங்களில் மட்டும் இடம்பெற்ற 3 விமான விபத்துகளில் 84க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளார்கள். அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் ஸ்காட்ஸ்டேல் விமான நிலையத்தில் ஜெட் விமானங்கள் அடிக்கடி வந்து செல்லும். இந்த விமான நிலையத்திலிருந்து சில மைல்கள் தொலைவில் அமைந்துள்ள கோல்ஃப் மைதானத்தில் வார இறுதி நாட்களில் கோல்ஃப் போட்டி தொடர் நடைபெறும். இதனை காண்பதற்காக அதிகளவில் கூட்டம் வரும். ரசிகர்கள் பலரும் ஜெட் விமானங்களில் வந்து செல்வார்கள். இதனால் இந்த பகுதி எப்போதும் பரபரப்பாக காணப்படும்.
இந்நிலையில் இந்த விமான நிலையத்தில் 2 தனியார் ஜெட் விமானங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார், பலர் காயமடைந்துள்ளார்கள். ஒருவர் விமானத்தில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு ஆம்புலன்ஸுகள் விரைந்து சென்று மீட்புப் பணிகளை மேற்கொண்டார்கள். இதுபற்றி மத்திய விமான போக்குவரத்து துறை நிர்வாகம் வெளியிட்ட செய்தியில், நடுத்தர அளவிலான ஜெட் விமானம் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு ஜெட் விமானம் மீது நேரடியாக மோதி விபத்தில் சிக்கியது. இதில் மோதிய வேகத்தில் ஓடுபாதையிலிருந்து விலகி சென்றதுடன் இந்த விமானம் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த விமான நிலையம் உடனடியாக மூடப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வர்த்தக ஜெட் விமானம் மற்றும் இராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசியில் மோதிக்கொண்டதில் 67 பேர் உயிரிழந்தார்கள். ஜனவரி 31ஆம் தேதி பிலடெல்பியாவில் மருந்து பொருட்களை ஏற்றிச் சென்ற விமானம் விபத்தில் சிக்கியதில் அதிலிருந்து 6 பேரும் கொல்லப்பட்டார்கள். தரையிலிருந்து ஒருவரும் உயிரிழந்தார். கடந்த வாரம் மேற்கு அலாஸ்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று நோமி பகுதியில் விபத்தில் சிக்கியதில் 10 பேர் பலியானார்கள். கடந்த 2 வாரங்களில் இதுபோன்ற பெரும் விபத்துக்களை அமெரிக்க விமான போக்குவரத்து துறை எதிர்கொண்டுள்ளது. இதுபற்றி துறை ரீதியிலான விசாரணை நடத்த வேண்டும் என மக்கள் தெரிவித்துள்ளதுடன் தொடர்ச்சியாக அமெரிக்க விமானங்கள் விபத்துக்குள்ளாவது மிக பெரும் அதிர்ச்சியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையில் அமெரிக்கா தீவிரமாக உள்ள நிலையில் பிரிட்டனும் அதற்கேற்றவாறு நாடு கடத்தும் பணியை தற்போது ஆரம்பித்துள்ளது. பிரிட்டனில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களால் எல்லை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி அவர்களை கண்டறியும் பணியில் பிரிட்டன் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை தடுப்பதற்கு புதிய சட்டமும் கொண்டுவர உள்ளதாக கூறப்படுகின்றது. எல்லைக்குள் நுழைபவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களின் தொலைத்தொடர்பு சாதனங்களை பறிமுதல் செய்வதுடன் கைது செய்வதற்கு கூடுதல் அதிகாரம் அளிக்கும் வகையில் புதிய சட்டம் இயற்றப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பிரிட்டனில் உள்ள இந்திய உணவகங்கள், தேநீர் விடுதிகள், வணிக வளாகங்கள் உள்ளிட்ட இடங்களில் காவல்துறை சோதனை நடத்தியது. தொடர்ந்து கம்பர் சைட் பகுதியில் உள்ள இந்திய உணவகத்தில் நடந்த சோதனையில் 7 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஜனவரி முதல் 828 சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு 828 சோதனைகளில் 609 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரிட்டன் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரியில் 382 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது இந்த சதவீதம் 73% அதிகரித்துள்ளது. பிரிட்டன் தேர்தலுக்கு பின்னர் சட்டவிரோதமாக குடியேறிய 16,400க்கும் மேற்பட்டோர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் பிரிட்டன் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் தடை செய்யப்பட்ட தலிபான் அமைப்பை சேர்ந்த 5 பயங்கரவாதிகளை தாம் சுட்டுக் கொண்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. கர்க் மாவட்டத்தில் உள்ள மிர்கலாம் பண்டாவில் தேடப்படும் பயங்கரவாதிகள் இருப்பதாக உளவுத்துறை தகவல் கிடைத்த பேரில் திங்கட்கிழமை இரவு காவல்துறை மற்றும் இராணுவம் அங்கு கூட்டு நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். இந்த நடவடிக்கையில் 5 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் 10க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் தப்பியோடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாதிகள் அனைவரும் தௌரிக் இ தலிபான் பாகிஸ்தானின் குழுவை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளிடமிருந்து பயங்கரமான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை கைப்பற்றியுள்ளதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து தப்பியோடியவர்களை கண்டுபிடிக்க கோகத் மாவட்ட காவல்துறையும் பயங்கரவாத எதிர்ப்பு துறையும் கூட்டு தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். பாகிஸ்தானில் குறிப்பாக கைபர் பக்துன்வா மற்றும் பலுசிஸ்தானில் பயங்கரவாத நடவடிக்கைகள் அண்மைய நாட்களாக அதிகரித்துள்ள சூழ்நிலையில் பாகிஸ்தான் இராணுவம் போலீசார் இதற்கு எதிரான நடவடிக்கைகளில் குதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு மற்றும் நெரிசலில் சிக்குவதை தவிர்க்கும் வகையில் ஹஜ் பயணம் மேற்கொள்வோருடன் இனி குழந்தைகள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று சவுதி அரேபியா அரசு அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் ஹஜ் புனித பயணத்திற்காக தங்கள் நாட்டுக்கு வரும் மக்களுக்கான புதிய விதிமுறைகளை சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. முஸ்லிம்களின் மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாக கருதப்படுவது ஹஜ் பயணம். தங்களது வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்பதால் உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவுக்கு பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு நாட்டுக்கும் என குறிப்பிடப்பட்ட எண்ணிக்கையிலான ஜாத்திரிகர்களுக்கு ஆண்டுதோறும் அனுமதி அளிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் கடுமையான வெயில், கூட்ட நெரிசல் போன்ற காரணங்களினால் மெக்காவில் ஹஜ் பயணமாக வரும் பக்தர்களின் இறப்பு ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்றது. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் புதிய விதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டு ஹஜ் பயணத்தின் போது ஜாத்திரிகர்களுடன் குழந்தைகள் செல்ல அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்யவே இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஹஜ் பயணம் மேற்கொள்ள விண்ணப்பிக்கும் போது இதுவரை புனித ஜாத்திரை மேற்கொள்ளாதவர்களுக்குத்தான் முன்னுரிமை வழங்கப்படும். சவுதியில் வாழும் மக்களுக்கு நுஷிக் தளம் வழியாக விண்ணப்பிக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. புதிய விதிமுறைகளை அறிந்து கொண்டு ஒருவர் தான் மற்றும் தன்னுடன் வருபவர்களுக்கான பதிவுகளை செய்ய வேண்டும். உள்நாட்டு ஜாத்திரிகர்கள் கட்டணத்தை 3 தவணைகளாக செலுத்தலாம். முன்பதிவு செய்த 72 மணி நேரத்திற்குள் 20% வைப்புத் தொகையும் ரம்லான் மாதம் மற்றும் ஷவால் மாதத்தில் 2 சமமான தொகையை செலுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிகழாண்டு ஹஜ் புனித ஜாத்திரை மேற்கொள்ள 1,75,025 இந்திய ஜாத்திரிகளுக்கு சவுதி அரேபியா அனுமதி அளித்துள்ளது. இதற்கான ஒப்பந்தத்தை அந்நாட்டு ஹஜ் துறைக்கான அமைச்சர் தௌஃபிக் பின் பாஷன் அல்ராபியுடன் மத்திய சிறுபான்மை விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஜனவரி மாதம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த AI உச்சி மாநாட்டை இந்தியா நடத்துவதில் பெருமை அடைவதாக பிரதமர் மோடி பிரான்சில் தெரிவிப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிரான்ஸ் நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தலைநகர் பாரிஸில் செயற்கை நுண்ணறிவு மாநாடு நடைபெற்று வருகின்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி பேசியதாவது: செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வருங்காலத்தில் எல்லோருக்கும் நன்மை பயக்கும் என்பதை உறுதி செய்வதற்கான அனுபவத்தையும் நிபுணத்துவத்தையும் பகிர்ந்து கொள்ள இந்தியா தயாராக உள்ளது. பொது நலனை கருத்தில் கொண்ட செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டை நாங்கள் உருவாக்கி வருகின்றோம். மனிதகுலத்தின் வரலாற்றில் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் ஏற்படுத்திய மாற்றங்களை காட்டிலும் செயற்கை நுண்ணறிவு ஏற்படுத்தி வரும் முன்னேற்றங்கள் மிகவும் வித்தியாசமானவை.
உலகெங்கிலும் பல்வேறு துறைகளில் அது பயன்பாட்டுக்கு வரும்போது அதனால் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை, பிரச்சனைகளை சரி செய்ய நாம் ஒன்றிணைய வேண்டியது அவசியம். இதற்கு இந்த மாநாடு பயன் தரும் என நம்புகின்றேன். ஏஐ தொழில்நுட்பத்தை அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் ஜனநாயகப்படுத்த வேண்டும். இணைய பாதுகாப்பு, தவறான தகவல் பரப்புதல் மற்றும் டீப் ஃபேக் தொடர்பான கவலைகளை தீர்க்க வேண்டும். நிலையான செயற்கை நுண்ணறிவுக்கான கவுன்சிலில் ஏஐ அறக்கட்டளை அமைக்கும் முடிவை நான் வரவேற்கின்றேன். அடுத்த ஏஐ உச்சி மாநாட்டை இந்தியாவில் நடப்பதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். காசாவில் அமைதி ஒப்பந்தத்தை இஸ்ரேல் சரியான முறையில் கடைபிடிக்கவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கான உதவி வழங்கலில் இஸ்ரேல் பல்வேறுபட்ட தடைகளை ஏற்படுத்துவதாக கூறி பணைய கைதிகள் விடுதலையை தாமதப்படுத்துவதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருப்பது இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி காசாவை நாங்கள் முற்றாக கைப்பற்றுவோம் என்று கூறியிருப்பது பாலஸ்தீனர்கள் மத்தியிலும் அரபுலகத்திலும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பணைய கைதிகளின் விடுதலையை நிறுத்தி வைப்பதாக ஹமாஸ் இயக்கம் திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பணைய கைதிகள் ஒப்பந்தம் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் படிப்படியாக ஹமாஸ் இயக்கத்தினரால் இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு வந்தார்கள். இந்நிலையில் பணைய கைதிகளை விடுவதற்கே டொனால்ட் ட்ரம்ப் கெடு விதித்ததை அடுத்து பணைய கைதிகள் விடுதலையை நிறுத்தி வைப்பதாக ஹமாஸ் இயக்கம் தற்போது அறிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலில் பணைய கைதிகளின் குடும்பங்கள் ஹமாஸ் பிடியிலிருந்து தங்களுடைய உறவினர்களை விடுவிக்க கோரி பெரும் போராட்டங்களை நடத்த ஆரம்பித்துள்ளார்கள். இஸ்ரேல் ஒப்பந்தத்தை மீறியதாக குற்றஞ்சாட்டி ஹமாஸ் பணைய கைதிகள் விடுதலையை நிறுத்தி வைத்துள்ளதாகவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பணைய கைதிகள் விடுதலையில் எந்தவிதமான அக்கறையும் இல்லை என்றும் பணைய கைதிகளின் உறவினர்கள் பெரும் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்கள். நெதன்யாகுவுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை சரியான முறையில் நெதன்யாகு நிறைவேற்ற வேண்டும் என கோரி டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் போராட்டங்களை ஆரம்பித்துள்ளமை இஸ்ரேல் அரசுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.